சிவகார்த்திகேயா திரு திருப்புகள் பாடி நின்றால் மனம் இன்றும் இன்பம் விளையுதையிலே விழிவோரம் கண்ணீர் பெருகிடுமே கந்தசஷ்டி கவச்சம் போது கந்தன் கருணை என்று துணை வருமே பங்குனி உத்தி உனை காவடி சுமந்து வந்தோம் வந்தோம் புன்னகை உன் உன் சன்னதி தேடி ஓடி பதம் என் மனதில் நிறைந்திடும் உன்முகமே ஷண்முக பிரிய சரவணனே வந்தே இன்னருளை தர வேண்டும் தென் பழனி மலையில் ஆண்டி முகம்